மாணவர்களை அடிக்கிறது சட்ட ரீதியாக குற்றம் அப்படின்ற சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் சில கொடிய ஆசிரியர்கள் கிட்ட இருந்து மாணவர்கள் பாதுகாக்கப்பட்டு வராங்க. இந்த நிலையில உத்தரகாண்ட் மாநிலம் ரூக்கே பக்கத்தில் இருக்கிற லாந்தாரா அப்படின்ற பகுதியில் இருக்கிற ஒரு பள்ளியில நான்காம் வகுப்பு மாணவிகளுக்கு நேர்ந்த கதி அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இங்கிலீஷ்ல கம்மியான மார்க் வாங்கிய ரெண்டு மாணவிகளை ஆசிரியை எழுந்து நிற்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருடைய மேலாடைகளையும் கழட்ட சொல்லியிருக்காங்க. மாணவிகளும் வேற வழி இல்லாம பயந்து மேலாடைகளை கழட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து நடந்த சம்பவத்தை தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்ல அவங்க அதிர்ச்சி அடைந்து பள்ளிக்கு வந்து ஆசிரியர்கள் கூட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறமா இதை பற்றி தகவல் அறிந்து காவல்துறை மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. அந்த பெண் ஆசிரியர் மீது இந்திய தண்டனை சட்டம் ஐநூற்றி ஒன்பது பெண்களை செய்கைகள் அல்லது நடவடிக்கை மூலம் மானத்தை இழக்க செய்வது இந்த பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த ஆசிரியையை பணியிலிருந்தும் நீக்கியிருக்காங்க. மாவட்டம் முழுக்க ஆசிரியர்களுக்கு ஒழுக்க பயிற்சி அளிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பள்ளிகளில் சிசிடிவி கேமரா வைக்கணும் அப்படின்ட்டு பெற்றோர்கள் தரப்புல வலியுறுத்தியிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.